மகனுக்காக பிரியாணி சாப்பிடும் போட்டியில கலந்து கொண்ட தந்தை பணம் கொடுத்து உதவிய இர்ஃபான். ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட மகனுக்காக பிரியாணி சாப்பிடும் போட்டியில கலந்து கொண்ட தந்தைக்கு யூடியூபர் இர்ஃபான் உதவி செஞ்சிருக்காரு. கோயம்புத்தூர் ரயில் நிலையம் முன்பு ரயில் பெட்டி வடிவத்திலேயே ஹோட்டல் ஒன்றை கேரளாவை சேர்ந்த செம்மனூர் நகைக்கடை உரிமையாளர் பாபி செம்மனூர் என்பவர் தொடங்கியிருக்காரு. இவர் தனது ஹோட்டலை பிரபலப்படுத்துவதற்காக பிரியாணி சாப்பிடும் போட்டியை அறிவித்திருக்காரு. இந்த போட்டியில அரை மணி நேரத்துல ஆறு பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாயும், நான்கு பிரியாணி சாப்பிடுபவருக்கு இரண்டாவது பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும், மூன்று பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு அறிவிச்சிருக்காரு. இதுல கோவையை சேர்ந்த கால் டாக்ஸி டிரைவர் கணேசமூர்த்தி என்பவர் கலந்திருக்காரு. அவர் தனது மகனின் மருத்துவ செலவுக்காக போட்டியில கலந்து கொண்டு கண்ணீர் மல்க பேட்டியும் அளித்திருக்காரு. அவர் சொல்லும் பொழுது, எனது மகனுக்காக இந்த போட்டியில கலந்திருக்கிறேன். பதினைந்து வயதுடைய என்னுடைய மகனுக்கு ஆட்டிசம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவனை பள்ளியில சேர்க்கணும்னா ரூபாய் பத்தொன்பதாயிரம் தேவைப்படுது. கை கால்லாம் நல்லா தான் இருக்கு. அவனுக்கான வேலையை அவனால செய்ய முடியாது. நானும் என்னுடைய மனைவியும் தான் எங்களுடைய மகனை பார்த்துட்டு வரோம் அப்படின்னு கண்ணீர் மல்க பேசியிருக்காரு. இவர் போட்டியில் முடியும் போது நாலு பிரியாணி சாப்பிட்டு இரண்டாம் இடத்தையும் பிடிச்சிருக்காரு. ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசாக அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட மகனுக்காக பிரியாணி போட்டியில கலந்து கொண்ட கணேசமூர்த்தியின் குடும்பத்தினருக்கு யூடியூபர் இர்ஃபான் நிதியுதவி செஞ்சிருக்காரு. சமூக வலைதளம் மூலமாக சக யூடியூபர்கள் மற்றும் இர்ஃபான் இணைந்து திரட்டிய ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய நிதி உதவியாக அந்த குழந்தையின் மருத்துவ செலவுக்கு கொடுத்திருக்காரு. இதுல இர்ஃபான் ஐம்பதாயிரம் ரூபாயும் மற்ற யூடியூபர்கள் எல்லாரும் சேர்ந்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க.